Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து சாட்டர்டே சண்டே எடுத்த வீடியோ. சாட்டர்டே ஈவினிங் முகத்துக்கு வந்து அலோவேரா போடலான்ட்டு, சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் அலோவேரா நல்லா கூலிங்காக இருக்கும்னு அதை போடலான்னு ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு உடனே அலோவேரா வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அதிலிருந்து ஒரு எல்லோ கலரில் பாய்சனஸ் ஜெல்லு மாதிரி அது வந்து வரும். அதை வந்து நம்ம அப்படியே ஒரு 1 ஹவரால் அப்படியே விட்டுட்டோம்னா அதிலிருந்து ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்கிற அந்த எல்லோ கலர் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அலோவேராவோட ரெண்டு சைடும் அந்த முள்ளை நல்லா கட் பண்ணி நடுவில் உள்ள தோலையும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கீரல் போட்டு விட்டுட்டோம்னா அதிலிருந்து நமக்கு அப்ளை பண்ணும்போது நிறைய ஜெல் வரும். இது பார்த்திங்கன்னா நான் அதிகமாக ஈவினிங் டைமில் தான் அப்ளை பண்ணுவேன். அப்போ தான் நம்ம ஈவினிங் டைமில் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே தூங்கிட்டோன்னா நம்மளோட ஃபேஸில் ஒன்றும் இருக்காது. அந்த டைமில் நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். மறக்காமல் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அலோவேரா ஜெல்லெல்லாம் போட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி தோட்டத்தில் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சுருக்குறோம். இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன் ஆயிருச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் பூக்க தொடங்கி இருக்குது. அது எல்லாமே ஈவினிங் டைமில் தான் நம்ம பறித்தோம்னா மொட்டு வந்து நல்லா பெருசாக இருக்கும். மல்லிகைப்பூவை ஃபுல்லாகவே பறிச்சிட்டேன். பறிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மல்லிகைப்பூ பறிக்கும்போது எப்போவுமே காம்போடு பறிச்சிங்கன்னா அதில் உள்ள பூ வந்து வேகம் வரும். நம்ம காம்பை விட்டுட்டு பறித்தோம்னா அந்த காம்பு உதிர்ந்து அதுக்கப்புறம் தான் அதில் வந்து பூ வரும். அதனால மல்லிகைப்பூ பறிக்கும்போது எப்போவுமே காம்போட பறிச்சுக்குங்க. இப்போ வந்து வேகம் க்ரோ ஆகும் மல்லிகைப்பூவு. மல்லிகைப்பூ எல்லாமே பறிச்சுட்டு வந்து கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் தான் பூ கிடச்சது, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது பூக்கிறதுக்கு. அதனால கொஞ்சமாக பூ இருந்தது. அது எல்லாத்தையுமே கட்டி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நெக்ஸ்ட்டு டே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்கு போகும்போது நான் வைக்க மாட்டேன், அம்மா தான் வைப்பாங்க. அதனால் ஃபுல்லாகவே கட்டிட்டு அதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்.
பூவெல்லாமே கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் காஃபி போடலான்னு பால் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். டீ போடுறதுக்கு பதிலாக காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. அதனால பால் நல்லா சூடான உடனே இன்ஸ்டன்ட் காஃபி பொடி தான் எடுத்திருந்தேன். அப்படியே காஃபி பவுட்ரு அதில் போட்டுட்டு பால் சூடாக்கி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா நானும் அம்மாவும் ஈவினிங் டைமில் நான், அம்மா, அப்பா 3 பேரும் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துருப்போம். எனக்கு வந்து டீ அவ்வளோவா பிடிக்காது, காஃபினா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஸ்ட்ராங்காக போட்டு குடிக்கிற காஃபி ரொம்ப பிடிக்கும். காஃபி வந்து ஒரு அடிக்ட் மாதிரி. நீங்கள்லாம் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு காஃபி பிடிக்குமா இல்லையாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அம்மா மாவு ஆட்டி வச்சுருந்தாங்க. இதை வந்து 2 பவுலில் மாற்றி வச்சிட்டோம்னா மார்னிங் சுடுறதுக்குள்ளது வெளியே வச்சோம்னா நல்லா புளிச்சிருக்கும். பேலன்ஸ் உள்ளதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே ஒரு பவுலில் வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் சண்டே ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் இருந்தது. ஃபங்க்ஷனுக்கு நானும் அம்மாவும் தான் போயிருந்தோம். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்கே பார்த்திங்கன்னா அந்த சீரு தட்டெல்லாம் கொண்டு போகிறதா வீடியோ எடுத்திருந்தேன். கொண்டு போய் எல்லாமே அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. சாப்பிட்டு எங்களோட இதில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து 5 வகை 7 வகை அது மாதிரி சாப்பாடு வைப்போம். அதுக்கப்புறமா ஒரு இனிப்பு இருக்கும், பின்ன 2 பொரியல், வடை, பின்ன பிரியாணி, இது மாதிரி வந்துட்டு வைப்பாங்க. உங்களோட இதில் வளகாப்பு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வளகாப்பு முடிஞ்சு வந்த உடனே ஈவினிங் வந்து பருப்பும் ஜவ்வரிசியும் போட்டு பாயசம் செய்யலான்னு பாசி பருப்பு தான் எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருக்கிற கரண்டியில் 2 கரண்டி ஃபுல்லாகவே பாசி பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதே கரண்டியில் ஒரு கரண்டி ஜவ்வரிசியும் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை ட்ரையாக இருக்கும்போதே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி இதை வாஷ் பண்ணல, அதனால் டைரெக்டாக ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்த உடனேயே வறுத்துட்டு அதை அப்படியே ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாசிப்பயிரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பயிறு எவ்வளோ நேரம் வெந்ததுனாலும் பிரச்சனை இல்லை, அதோட டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பாசிப்பயிரை மட்டும் வேக போட்டுட்டோம்னா ஜவ்வரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வேக போட்டுட்டு சைட் பை சைடாக அதுக்கப்புறம் உள்ள வறுக்கு வந்து பாசிப்பயிறு வேகிறதுக்குள்ளேயும் இந்த வறுக்கெல்லாம் செஞ்சிடலாம். ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்ச நேரம் சோக் பண்ண வச்சிட்டோம்னா அதுக்குள்ளேயும் இந்த பாசிப்பயிரை அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது வந்து தண்ணி ரொம்ப நேரம் ஆகும்போது இது பாயில் ஆகிட்டே இருக்கும்போது தண்ணி கம்மியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாசிப்பயிறு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஜவ்வரிசியும் சேர்த்தி இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக அதுவும் வெந்துட்டுருக்கிற டைமில் ஏலக்காயை நம்ம வந்து பொடி பண்ணி சேர்த்திக்கணும். அதுக்கு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே சர்க்கரை கூட சேர்த்து பொடி பண்ணினோம்னா இது வேகம் பொடியாயிரும். அதனால் சர்க்கரை கூட ஏலக்காயும் சேர்த்தி நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாயசத்துக்கு மெயின் பார்த்திங்கன்னா நம்ம போடுற இந்த ஏலக்காய் தான். அதனால் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நம்ம பாயசத்தில் ஆட் பண்ணால் அப்போ தான் அந்த பாயசத்தோட மணம் வந்து நல்லாயிருக்கும். ஜவ்வரிசியும் பாசிப்பயிரும் நல்லா வெந்துருச்சு. இதில் நமக்கு பால் வந்துட்டு நான் எடுத்துருக்கிற டம்ளரில் 2 டம்ளர் ஃபுல்லாகவே பால் ஊற்றுறேன். பால் சேர்த்தனோம்னா தான் இந்த பாயசம் நல்லாயிருக்கும். பாலும் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை ஏலக்காயும் சேர்த்தி நமக்கு அதுக்கப்புறம் எத்தனை சர்க்கரை வேணுமோ அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கலாம். கடைசியாக நெய்யில் திராட்சையும் சேர்த்தி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாயசத்தில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டோன்னா நம்மளோட சூப்பரான பருப்பு பாயசம் ரெடி ஆயிரும். இதுக்கு நான் வச்சுருக்கிற பேர் பார்த்திங்கன்னா பருப்பு ஜவ்வரிசி பாயசம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பாயசம் அவ்வளோவா பிடிக்காது, ஆனால் இந்த பாயசம் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே வீடியோ வந்துடும். பாய்.